ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். So previous year topic wise questions வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பாலிட்டியில் முகவரை அப்படின்ற டாபிக் வந்து பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அடிப்படை கடமைகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஸோ மிக முக்கிய வினாக்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான கொஷின் பேப்பர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வினா எண் ஒன்று, கூற்று: அடிப்படை கடமைகளுக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கிடையாது. காரணம், நீதிமன்றங்கள் அடிப்படை கடமைகளை செயல்படுத்துமாறு நிர்பந்திக்க இயலாது. ஸோ இதற்கான விடை கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணம் என்பது கூற்றுக்கான சரியான விளக்கம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை கடமைகள் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஸோ நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஸோ அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? ஸோ இதை வந்து இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கிடையாது. சரிங்களா? வினா எண் ரெண்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களில் எது அடிப்படை கடமைகளை இந்திய அரசியலமைப்பில் இணைக்க காரணமாக இருந்தது? விடை ஸ்வரன் குழு. ஸோ இந்த குழுவை வந்து அப்போதைய காங்கிரஸ் கட்சியினரால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழு வந்து நியமிக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இந்த குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் தான் இந்த அடிப்படை கடமைகளை வந்து இந்திய அரசியலமைப்பில் வந்து சேர்த்தாங்க. மூணாவது வினா, அடிப்படை கடமைகள் மீதான வர்மா கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. அடிப்படை கடமைகள் மீதான வர்மா கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. நான்காவது வினா, அரசியல் சாசன சட்டத்தில் பின்வரும் எதன் சிபாரிசுப்படி அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டுள்ளது? ஸ்வரன் சிங் குழு. ஓகேங்களா? இது வந்து ரிப்பீட்டட் கொஷின். வினா எண் அஞ்சு, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? பாகம் ஃபோர் ஏ. சரிங்களா? ஸோ ஃபோர் ஏல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. வினா எண் ஆறு, இந்திய அரசியலமைப்பில் எந்த விதி அடிப்படை கடமைகளை குறித்து விளக்குகிறது? இந்திய அரசியலமைப்பில் எந்த விதி அடிப்படை கடமைகளை குறித்து விளக்குகிறது? விதி ஐம்பத்தி ஒன்று ஏ. வினா எண் ஏழு, பின்வரும் கூற்றுக்களை கவனத்தில் கொள்க. அடிப்படை கடமைகள் என்பது ஒன்று, இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகவே எப்போதும் இருந்தது. ரெண்டு, அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. மூணு, இது இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட தவிர்க்க முடியாத ஆணையாகும். ஸோ இந்த மூணு கூற்றில் எது சரியாதுன்னு கே சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கூற்று ரெண்டு மட்டும்தான் சரி. சரிங்களா? ஸோ இது வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது தான் அடிப்படை கடமைகள்.
வினா எண் எட்டு, குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம். ஸோ அதாவது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அதுதான். வினா எண் ஒம்பது, கீழ்கண்டவற்றில் அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு எது? கீழ்கண்டவற்றில் அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ராம் சரண் வழக்கு. வினா எண் பத்து, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை அனுமதிக்கும் அரசியலமைப்பு விதி. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை அனுமதிக்கும் அரசியலமைப்பு விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா விதி முப்பது. வினா எண் பதினொன்று, அடிப்படை கடமைகளை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி எது? ஐம்பத்தி ஒன்று ஏ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக ஒரு நாலு கொஷின் தான். ஸோ அடிப்படை கடமைகள் எந்த பாகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிங்கன்னா ஃபோர் ஏ, எந்த விதின்னு கேட்டாங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ, எந்த சட்ட திருத்தம்னு கேட்டாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, எதை எந்த குழுவின் பரிந்துரைன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வரன் சிங். ஸோ இது வந்து அடிப்படை கடமைகள் கூடிய பேசிக்கான கொஷின்ஸு. ஸோ இதில் நீங்கள் தப்பு பண்ணவே கூடாது, சரிங்களா? வினா எண் பன்னெண்டு, இந்திய அரசியலமைப்பு விதி ஐம்பத்தி ஒன்று ஏவானது எதை பற்றி குறிப்பிடுகிறது? எகைன் ரிப்பீட்டட் கொஷின் தான். ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை கடமைகள். வினா எண் பதிமூணு, கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது அல்ல? ஸோ அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்று ஏ ஏலேயே வந்து பார்த்திங்கன்னா சப்டைட்டில் மாதிரி கொடுத்துருப்பாங்க. A B C D E F. So அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கே வரைக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி பொது தேர்தலில் வாக்களித்தல் அப்படின்றது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிசையில் வந்து இருக்காது, சரிங்களா? பொது தேர்தல்களில் வாக்களித்தல் அப்படின்றது அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது அல்ல. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனுமே அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது. வினா எண் பதினாலு, அடிப்படை கடமைகள் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். ஒன்று, நாடாளுமன்றம் சட்டத்தின் மூலம் இதை அமல்படுத்த முடியாது. ரெண்டு, இது இந்திய குடிமக்களுக்கே பொருந்தும். மூணு, அனைத்து அடிப்படை கடமைகளுமே ஒழுக்க நெறிகளையோ அல்லது குடிமை கடமைகளையோ அடிப்படையாக கொண்டவை. நாலு, அரசுக்கு வரிகளை செலுத்துவதும் ஒரு அடிப்படை கடமை. மேற்கூறப்பட்டுள்ளவற்றுள் எவை சரியானவை? ஸோ இதில் வந்து நாலு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஸோ இதில் ஸ்டேட்மெண்ட் ரெண்டு மற்றும் மூணு மட்டும்தான் சரியானது. அதாவது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் இது இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஸோ மூணாவது ஸ்டேட்மெண்ட் அனைத்து அடிப்படை கடமைகளையுமே கடமைகளுமே ஒழுக்க நெறிகளையோ அல்லது குடிமை கடமைகளையோ அடிப்படையாக கொண்டவை.
வினா எண் பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாம் அரசியல் சாசன திருத்தச் சட்டம் மூலம் சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமையை கண்டறிக. ஸோ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலம் அடிப்படை கடமைகளில் எதை வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் வாய்ப்பு. சரிங்களா? ஸோ இது வந்து ஐம்பத்தி ஒன்று ஏழு கேவா வந்து எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் மூலம் சேர்க்கப்பட்டது. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பதினாறாவது வினா பொறுத்துக. ஸோ விதி முப்பத்தி ஒம்பது பி பரம்பரை சொத்துடைமை அளித்தல் பற்றி கூறுகிறது. நாற்பத்தி எட்டு ஏ சூழலியல் மற்றும் சுற்றுச்சூழலை மாசுபாட்டிலிருந்து பாதுகாத்தல். முப்பத்தி ஒம்பது டி சம வேலைக்கு சம ஊதியம். முப்பத்தி ஒம்பது ஏ ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. பதினேழாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த அம்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்தறியும் வேட்கை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ அடிப்படை கடமைகள். ஸோ அடிப்படை கடமைகளில் இருந்தக்கூடிய பேசிக்கான இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் வந்து நம்ம இதில் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து போஸ்ட் பண்ணுவோம். உங்களுடைய சப்போர்ட் வந்து தேவை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.